ஃபைனலி எங்கே இது வெளிச்சம்? ஆ ஃபைனலி பொங்கலுக்கு ரெடி ஆயாச்சு. இப்போது மாஸ்டர் செஃப் பொங்கல் வைக்க போகிறோம். அதுக்கு என்ன வேணும்? பால் வேணும். பால் எடுத்துக்கலாம். பால் எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் கிச்சனுக்கு போய்க்கலாம். This is kitchen. இப்பொழுது பொங்கல் வைக்கிறதுக்கு பாத்திரம் தேவை. பாத்திரத்தை எடுத்துக்கலாம். இதுதான் அந்த பாத்திரம். இன்னைக்கு கொஞ்சம் மெஸ்ஸியாக இருக்குது, இல்லைன்னா அம்மா நல்லபடியாக வச்சுருப்பாங்க. இது நம்ம வீடு இல்லை, நம்ம மாதாஜி வீடு, மதர் வீடு. இல்லைங்க, ஃபஸ்ட்டு இந்த பொங்கலை சி பாலை சட்டிக்குள்ளே ஊற்றிட்டு காட்டுறேன். இது எப்படி அட்ஜஸ்ட் பண்ணுறது? ஆ see here. Ah, this is the correct way. Okay, கரெக்டாக இருக்கா? ஆ கரெக்டாக இருக்கு. சட்டி சட்டி பொங்கல் செய்ய சட்டி. ஓகே, இது பால். ஃபஸ்ட்டு அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். ம் சட்டி வச்சுக்கலாம். பால் ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்தோம்னா அந்த பால் கெட்டு போகிறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. உடனே வேவிச்சு உடனே வே வேகு உடனே சூடு பண்ணலாம். அதனால ஒரு அரை லிட்டர் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணியை குண்டால் ஊற்ற சொன்னால் வாயில் ஊற்றிட்டு இருக்கேன்னு நினைப்பீங்க. தாகம் தாகத்தை அடக்கிக்குவோம். என் மூஞ்சி தெரியணும். ஆ தாகத்தை அடக்கிக்குவோம். ஓகே, பொங்கல் பொங்கும்போது நாம் எல்லாரும் என்ன சொல்ல போகிறோம்? பொங்கலோ பொங்கல். யாருமே இல்லை கிச்சனில், அதனால கொஞ்சம் சுதந்திரமாக இருக்கும். இல்லைன்னா யாராச்சும் இருந்தாங்கன்னு நம்மளுக்கு கிச்சனில் வேலை செய்யறதுக்கே பிடிக்காது. அப்படி என்ன கிச்சனில் வேலை செய்வேன் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். வருவேன், சோறு போட்டு சாப்பிடுவேன், அதுதான்.
இல்லை இல்லை உண்மையை சொல்லணும், நான் வந்து நல்லா இல்லைனாலும் கொஞ்சம் சுமாராக சமைப்பேன். டீ வைக்கிறது, சப்பாத்தி சுடுறது, பாயாசம் வைக்கிறது, ரெடி மிக்ஸ் வாங்கி மிக்ஸ் பண்ணி பாலில் மிக்ஸ் பண்ணி வைக்கிறது, இந்த மாதிரி. கீழே எதுவும் தெரியல, தெரியக்கூடாது. அதுதான் என்னோட இது. எதுனா ஆ அதுதான் என்னோட டெக்னிக். ஓகே, இப்போது முக்கியமான கட்டத்துக்கு வந்துட்டோம். அது என்னன்னா பால் பொங்க போகுது. இப்போ நாம் எல்லாரும் என்ன சொல்ல போகிறோம்? பொங்கலோ பொங்கல். வாங்க பார்க்கலாம் பால் பொங்குறது. கொஞ்சம் டைம் எடுக்க மாட்டிருக்கு. என்னடா பொ பொங்கலை வந்து அது பேர் என்ன, பொங்கலை வந்து ஒரு டீ பேனில் வைக்கிறியேன்னு பார்க்குறீங்களா? எதில் வைக்கிறங்கிறது முக்கியம் இல்லை, என்ன வைக்கிறோம், எப்படி வைக்கிறோம், அதுதான் முக்கியம். இப்போ எதுக்கு தேவையில்லாத இந்த பேச்சு அப்படின்னு கேட்குறீங்களா? எதுக்குன்னா பால் பொங்கலுக்கு லேட் ஆகுது, அது வரைக்கும் ஏதாச்சும் பேசணும் இல்லையா? ஓகே, பொங்குது. It's a time to Pongal. யாருக்கெல்லாம் இனிப்பு பொங்கல் பிடிக்கும், வெண் பொங்கல் பிடிக்கும்? ஏன் பொங்கலுக்கு பொங்கல்னு பேர் வந்துச்சு? இப்போ நான் பொங்க விட்டுறட்டா? இல்லை விட்டேன், பொங்க விட்டேன்னா ஐயோ இந்த ரியாக்ஷன் கொடுக்கக்கூடாது. ஆ, பால் பொங்கும்போது லைட்டாக வச்சு வா பொங்கல் வா, பொங்கு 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 பொங்கு, பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கு பொங்கலோ பொங்கல் பொங்கிடுச்சு. ஆ பொங்கிடுச்சு பொங்கு. ஓகே, பொங்கல் பொங்கிருச்சு. ஏன் சிரிக்கிறீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
அவர் வந்து நான் இது வரைக்கும் அவருக்கு பொங்கல் செஞ்சு கொடுத்ததில்ல, அதனால சரி என்ன செய்கிறா பொங்கல் சவுண்டெல்லாம் விட்டுட்டு இருக்கிறாளேன்ட்டு கொஞ்சம் கன்ஃபியூஸ். ஓகே, இப்போ போ.
லைட்டு வந்து இந்த இருக்குது. இப்போ இன்னும் எடுத்தீங்கன்னா
அது ஓகே, லைட் இங்கே இருக்குது, அடுப்பில் இங்கே தான் இருக்கு. இப்படி திருப்பி வச்சோமா அது ஓகே. ஆ ஓகே, என் ஃபேஸ் கிளியரா ஓகே. ஆ இப்போ நீ நான் என்னமோ பேசி எதுக்கு வந்தேன்? ஓகே, இப்போ நம்ம வந்து பிளேட்டிங் பண்ணிவிட்டு போய் கணவருக்கு நம்ம பொங்கல் கொடுக்கலாம். பொங்கல் பால் ரெடி. இங்கே கேமரா வச்சா நான் எப்படி பொங்கல் வைக்கிறது? நான் இங்கே தான் வைப்பேன். அவன் என்ன சொல்ல போகிறேன்? இதுதான் சொல் பேச்சு கேளாமையோட ஒய்ஃபோட தாரக மந்திரம்.
பால் காஞ்சிருச்சா?
பால் இல்லை, பொங்கல்.
பால் காய வச்சிட்டியா?
கவியா அப்படிலாம் சொல்லாத, பொங்கல் அது இவ்வளோ நேரம் கொட்டியிருக்கேன்.
பொங்கல் பொங்கல் அருமையா இருக்குது. ஷூ. ஏமா
போ முதல்ல.
இது என்ன பிரியாணியா?
எஸ்,
ம்.
காதர் பாய் பிரியாணி. இது என்ன பிரியாணி?
ஜஃபர் பாய்.
ஜஃபர் பாய் பிரியாணி. என்ன நாத்தம் அடிக்குது? ஏன் நாத்தம் அடிக்குது? கம்முன்னு இருந்தது திறந்து விட்டு போயிட்டான். நேற்று வச்சது, நேற்றுனா ரொம்ப நேற்று காலையில் வச்சது. இன்னும் ஏன் இதை க்ளீன் பண்ணாமல் இருக்காங்க? கொஞ்சம்தான் இருக்குது. பார்த்தீங்களா, ஜபர் பாய் பிரியாணி இவ்வளோதான் மிச்சம். இதுவுமே மிஞ்சி இருக்காது, வேறு வழி இல்லை. ஓகே, ஒரே கன்ஃபியூஷன், கேமரா எங்கே வைக்கிறதுன்ட்டு. பொங்கலுக்கு தேவையான ஐட்டம்லாம் போட்டு இந்த ரெடிமேட் பாயாசம் மிக்ஸ் கிடைக்குது இல்லையா? ஒரு நிமிஷம் இல்லைங்க, நம்ம வாய் வேலை செய்யும் போது வாய் கொஞ்சம் அஷ்ட கோணலுக்குலாம் போகும். அதெல்லாம் பார்த்துட்டு எது கேவலமாக திட்டக்கூடாது.